வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் தெரியும், இருபத்தி ஒன்பது மார்ச் தோராயமா இரவு பத்து மணிக்கு மேல சனி பகவான் பெயர்ச்சியாக போறாரு. திருக்கணித பிரகாரம் கும்பத்துல இருந்து மீனத்துக்கு, சரிங்களா? வாக்கிய பிரகாரம் இப்ப பெயர்ச்சியாக போறது இல்லை. சரி, அப்படி பெயர்ச்சியாக்கக்கூடிய சனி பகவான் நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் செய்ய போறார் இல்லைங்களா? அப்ப எந்தெந்த ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் செய்ய போறாரு அப்படின்றத தெளிவா பாத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பாருங்க, இப்ப நாங்க சொல்றது உலகத்துல இருக்க அத்துணை ராசி அந்தந்த ராசி அன்பர்களுக்கான பொதுவான பலன்கள். இப்ப இதை பார்த்துட்டு இருக்கோங்க, எங்களோட சுய ஜாதகத்தை நாங்க பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா, நாங்க பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. வாட்ஸ்அப்பில் ஸ்டாஃப் ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம், சரிங்களா? கும்பராசி அன்பர்கள், பொதுவாக கும்பத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா சனி ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ் தான் கும்பராசி அன்பர்கள். உங்களுக்கு வந்து பாருங்க, கும்பரத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்ஷன், அதாவது நிறைய உழைப்பாங்க, உழைக்கிறதுக்கு பெருசாக கவலைப்பட மாட்டாங்க. எனக்கு உழைக்காம இருக்கிறதுக்கு தாங்க கஷ்டமா இருக்கு, சும்மா இருக்கிறதாங்க பெரிய கொடுமையா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்க பெரும்பாலும் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கும்பம் மகரமாக தான் இருப்பாங்க. உழைக்கணும், உழைச்சி முன்னேறணும். அதே மாதிரி பாருங்க, ஓரளவுக்கு ஹானஸ்டா தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஓரளவுக்கு ஹானஸ்டா இருக்கிறது நல்லது. பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா முழுசுமே ஹானஸ்டா இருக்கணும். காரணம் என்ன அப்படின்னா, சனியினோட ஆதிக்கம் பெற்ற கும்பமா இருந்தாலும் சரி மகரமா இருந்தாலும் சரி, அவங்க ரொம்ப நேர்மையா இருக்கும்போது வாழ்க்கை மேல் நோக்கி போயிட்டே இருக்கும். நிறைய கஷ்டங்கள், நிறைய கொடுமைகள், நிறைய பிரச்சனைகள், நிறைய இன்னல்கள், இடையூறுகள் எல்லாத்தையும் தாண்டி அவங்க பெரிய ஆளாவாங்க. உண்மை அதுதான். உழைச்சி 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 தான் பெரிய ஆளாகணும். சனியினாலே உழைக்கணும், உழைச்சா மட்டும்தான் நான் பெரிய ஆளாக முடியும். அப்படிப்பட்ட ஒரு கிரகம் தான் சனி பகவான். அப்ப சனி ஆதிக்கம் அப்படின்றதுனால நீங்களும் அப்படிதான் உழைக்கிறதுக்கு சலிக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு லேடிஸ் ஹவுஸ் ஒய்ஃபா இருந்தா கூட எல்லா வேலையும் இழுத்து போட்டுட்டு செய்வாங்க. பெருசா வந்து ஒரு அரை மணி நேரம் உட்காந்து அட என்னத்தப்பா உட்காந்துட்டு வேலையை முடிச்சுட்டு உட்காரலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் மேலோங்கும். அப்படின்லாம் எந்த ஒரு வேலையை கொடுத்தாலும் அந்த வேலைக்கு வந்து பாருங்க பர்ஃபெக்டா பிளான் போட்டு ராத்திரி பகலா கண் முழிச்சு அந்த வேலையை ரொம்ப வந்து தெளிவா செஞ்சு முடிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது நான் பத்து ரூபாய் சம்பாதிக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பா நான் அந்த பத்து ரூபாய்க்காக உழைக்கணும் அப்படின்ற எண்ணம் மேலோங்கும். இதுதான் கும்பராசி அன்பர்கள். அப்படிப்பட்ட கும்பராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, சனி மீனத்துல பெயர்ச்சியாகி இருக்கிறது. கும்பத்துல இருந்து மீனத்துக்கு தான் பெயர்ச்சி ஆகிறாரு. இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா பாத சனி, அதாவது ஏழரை நாட்டு சனியினோட கடைசி ரெண்டரை வருஷத்துல இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். முக்கா நீங்க போய் சேர வேண்டிய ஊருக்கு முக்காவாசி தூரம் போயிட்டீங்க, இன்னும் கால்வாசி தூரம் தான் பாக்கி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நிறைய பிரச்சனைகள் பெருமளவு மீண்டு வந்துட்டீங்க, ஆனா முழுசோ மீளல, அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆக பாத சனியா இருக்கவர் ரெண்டாம் பாவம் குடும்பத்துல இருந்த பலவிதமான குழப்பங்கள், பிரச்சனைகள், இடையூறுகள், இன்னல்கள் இதெல்லாம் முழுசும் போல, ஆனா பெரிய ரிலீஃப் அப்படின்றது இருக்கதான் செய்யுது இல்லைங்களா? அதுக்கப்புறம் பாத சனியா இருந்து இவர் நாலாம் பாவத்தை சுக தாயார் ஸ்தானத்தை பார்க்கறதுனால அம்மானோட முழு சப்போர்ட் இன்னும் வரலைங்க.
அம்மானோட ஹெல்த்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் அப்படின்றது முழுசும் வரல, அம்மா இன்னும் பழையபடி வரல அப்படியும் ஒன்று இருக்கும். அதே மாதிரி என்னோட கம்ஃபர்ட் ஜோனை விட்டுட்டு தான் நான் இன்னும் வந்து கஷ்டப்படுற மாதிரி இருக்குது. முதல்ல இருந்த மாதிரி நான் ஃப்ரீயாக உட்கார்றதுக்கு எனக்கு டைம் கிடைக்கல, நான் ஓடிட்டே தான் இருக்கேன், உழைச்சிட்டே தான் இருக்கேன், அலைஞ்சிட்டே தான் இருக்கேன், கஷ்டப்பட்டுட்டே தான் இருக்கேன். இதெல்லாம் வந்து நடக்கும் தாங்க. இது இன்னும் முழுசும் வந்து ரிலீவ் ஆகிறதுக்கு ரெண்டு வருஷம் ஆகும், சரிங்களா? ஆனால் இருந்த பிரச்சனைகள் பெருமளவு குறைஞ்சிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். சமுதாயத்தில் நான் அசிங்கப்பட்டேன், அவமானப்பட்டேன், துக்கப்பட்டேன், என்னை தேவையில்லாமல் கேவலமாக பேசினாங்க, நான் செய்யாத தப்புக்கு குத்தம் சொன்னாங்க, நான் கொஞ்சோண்டு செஞ்சு அதை பெரும் அளவில் பேசினாங்க, இந்த மாதிரி விஷயம் எல்லாம் இருந்துச்சு பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து முழுசும் வெளியே வந்திருக்க மாட்டீங்க. ஆனால் ஓரளவுக்கு ஒரு ஐம்பது சதவீதம் அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்திருப்பீங்க. மனசுல, ஆழ் மனசுல இந்த கவலை இருக்க தான் செய்யும். அதே மாதிரி பாருங்க, பயங்கரமா ஓடி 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 உழைக்கிறங்க, பெருசா வருமானம் வர மாட்டேங்குது, உழைக்கிறதுக்கு ஒரு பத்து ரூபாய் கம்மியாக தாங்க வருது அப்படின்ற ஒரு நிலைமை இருந்தது பார்த்தீங்கன்னா, இப்போ உழைக்கிறதுக்கு ஓகே, நான் உழைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி வருது, அவ்வளோதான், பெருசாக லாபம் வரல. நான் வந்து பத்து ரூபாய்க்கு உழைக்கிறேன், பத்து ரூபாய் வந்துடுது, ஒரு பதினஞ்சு ரூபாய் லாபம், ஒரு அஞ்சு ரூபாய் எக்ஸ்ட்ரா வந்தால் தானங்க நல்லா இருக்கும் அப்படின்னா அதுக்கான காலகட்டம்ல நீங்கள் உழைக்கிறதுக்கு ஏற்ற வருமானம் அப்படின்றது வந்துடும், கவலைப்பட வேண்டாம். ஆக இதெல்லாம் வந்து பாருங்க ஒரு பெரிய மைனஸ் கிடையாது, இருந்து வந்த மைனஸ்ல ஒரு ப்ளஸ் அப்படின்னு தான் சொல்லலாம். அதுக்கும் மேலே வந்து பாருங்க, குரு நல்லா இருக்காரு, ஸோ அதிர்ஷ்ட குருவா வராரு, பெருசாக கவலைப்பட வேண்டாம், ஒரு வருஷம் குரு காப்பாத்திடுவாரு அப்படின்னு தான் சொல்லணும். சரி, அப்படிப்பட்ட கும்பராசி அன்பர்கள் நீங்க வந்து பாருங்க, மார்ச் இருபத்தி ஒம்போதுக்குள்ளேயே நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கும்பகோணம் பக்கத்துல இருக்க ஆதி கும்பேஸ்வரர் ஆலயம் அப்படின்னு ஒரு ஆலயம் இருக்குங்க. அங்க போயிட்டு கும்பேஸ்வரரை பார்த்துட்டு வழிபாடு பண்ணிட்டு வர்றது அப்படின்றது உங்களுக்கு நிறைய நற்பலன்களை கொடுக்கும். முடியும் அப்படின்னா கும்ப அதாவது கும்பேஸ்வரருக்கு போகும்போது நெய் கொஞ்சம் வாங்கிட்டு போங்க. நெய் வந்து பாருங்க ஒரு ஒரு இரநூறு எம்எல் நெய் வாங்கிட்டு போங்க, கால் லிட்டர் நெய் வாங்கிட்டு போங்க. அது ஒரு நூறு எம்எல் தனி, நூற்றி எண்பது எம்எல் இல்லை நூறு எம்எல் நூறு எம்எல் தனித்தனியாக வாங்கிட்டு போங்க. ஒரு நூறு எம்எல் அங்கே இருக்க புரோகிதர்கிட்ட கொடுங்க, ஈசனுக்கு அபிஷேகத்துக்கு பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு. இன்னொரு நூறு எம்எல் என்ன பண்ணுங்க, அவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த கர்ப்பகிரகத்தில் இருக்க விளக்குல கொஞ்சம் ஊற்றுங்க அப்படின்னு சொல்லுங்க. ஊற்றும் போது அந்த திரியை வந்து இது பண்ணி விடுவாங்க, நிமிட்டி விடுவாங்க. அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா விளக்கு நல்ல சுடர் விட்டு எரியும். அந்த சுடர் விட்டு எரியிற விளக்குனோட ஒரு ஜோதியில ஈசனோட முகத்தை பாருங்க, அதை விட உன்னதமான பரிகாரம் எதுவுமே இல்லை. புரியுதுங்களா? இது மார்ச் இருபத்தி ஒம்போதுக்கு முன்னமே செஞ்சிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, சனிக்கிழமை தோறும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சனி சாலிசா அப்படின்னு இருக்கு. அந்த சனி சாலிசா தினமுமே பாராயணம் பண்ணலாம், பத்து நிமிஷம்தான் ஆகும். முடியல அப்படின்னும் போது சனிக்கிழமை தோறும் சனி சாலிசா பாராயணம் பண்ணி சனி பகவானை வழிபாடு பண்ணிட்டு வரீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாத சனியினால வரக்கூடிய பாதிப்பு ஒரு எண்பது பர்சன்ட் இருக்காதுங்க, லைட்டாக இருபது பர்சன்ட் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில விஷயங்கள் நான் கவனமாக இருக்க சொன்னால் அந்த விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க, கவலைப்பட வேண்டாம். பெரிய லெவலில் யாரையுமே இன்னும் முழுசும் நம்புறதுக்கான காலகட்டம் இல்லை இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு, அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. மற்றபடி ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். வாழ்த்துக்கள்.